ஒரு மீன் இருக்கு, ஒரு மீன் இல்ல, நாலஞ்சு மீன் கிடக்கு. ஏ மேலாக்க இருக்கிற சுடு மண்ணை அப்படியே அள்ளி அப்படியே மேலே போட்டுருவோம். இது நாக்கில் எச்சு ஊறுது, அப்படியே கவுத்துருவோம். அதில் இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, அமேசான்ல ஆர்டர் பண்ணி வாங்கின அந்த Fish Trap வச்சு மீன் தாங்க பிடிக்க போறோம். பாருங்க, அமேசான்ல ஆர்டர் பண்ணி வாங்கினா இதை வச்சு இன்னைக்கு வந்து எங்க ஊர் குவாரியில போயிட்டு மீன் பிடிக்க போறாங்க. பார்த்தாலும் தெரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி இழுத்து விட்டா போதும். இதுல எக்கச்சக்கமா ஓட்டம் இருக்கு பாருங்க. இதுல வந்து மீன் எக்கச்சக்கமா மாட்டோம்னு நினைக்க மாட்டோம். அதனால சொல்லிட்டு எங்க ஊரு குட்டைக்கு வந்துட்டேன். போயிட்டு இந்த ட்ராப் எடுத்துட்டு போய் போட்டு இருக்கிற மீனெல்லாம் அப்படியே எட்டு புட்டிச்சு எடுத்துட்டு போயிட்டு வேற லெவலில் இன்னைக்கு வித்தியாசமா செஞ்சு சாப்பிட போறோங்க. சரி வாங்க, குட்டைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஃப் ரோடிங் பண்ண போறோம். அதனால எங்க பாருங்க, என்னோட பிஎம்டபிள்யூ கார் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். சரியான வேகத்துல போவோம். சிசி வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு சிசி வண்டி இது. யாரும் வந்து இந்த இந்த வண்டியை வந்து என்னை தவிர வேற யாரும் ஓட்ட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வேற லெவல் வண்டி இது. பாருங்க, சவுண்டு பாத்தீங்கன்னா அந்த ரேஸ் கார் உருமுற சவுண்ட் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி சவுண்டு நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இந்த கார்ல. இப்ப பாருங்க, உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். பாத்தீங்களா அந்த சவுண்டு பாருங்க. பாருங்க அந்த பின்னாடி புகைலாம் பாத்தீங்களா பாருங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோ, பொலிரோ, அப்புறம் மகேந்திரா தாரு, அப்புறம் ஜிப்சி, இந்த மாதிரி வண்டியில தான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆஃப் ரோடிங் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனா நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்தியாலே வந்து ஆஃப் ரோடிங் பண்ணுவோம்.
எப்பா ஒரு வழியா பார்த்தீங்கன்னா செம்மையா ஆஃப் ரோடிங் பண்ணியாச்சுங்க. ஒரு வழியா செம்மையா ஆஃப் ரோடிங் பண்ணியாச்சு. நம்ம வண்டியை வச்சுட்டு பார்த்தாலே தெரியும் அந்த புதை மணல் இருக்கு பாருங்க. அதை விட்டுட்டு வண்டி அப்படியே ஒரு இழுப்பு இழுத்த பாருங்க, அப்படியே பறந்துச்சு பாருங்க. அதான் நான் வந்துட்டேன் நானே. அதை பாருங்க, இந்த குவாரியில தான் நம்ம போட போறோம். இந்த குட்டையில பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. சரியான ஆள் அது, பார்த்து தான் இறங்கணும். அதில் தான் எடுத்துட்டு போயிட்டு போட போறோம். இது அப்படியே எடுத்துட்டு போய் போட்டால் ஒன்றும் மாட்டாது. உள்ளே வச்சு தீனி ஈனி வைக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தவிடும் சத்து மாவு எடுத்து வந்துருங்க. அது பிசைஞ்சு உள்ளே அடிச்சு விட்டு உள்ளே இறக்கிடுவோம். வாங்க வந்து முதல்ல மீனுக்கு வந்து நம்ம தீனி தாங்க ரெடி பண்ண போறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தவிடு எடுத்து வந்திருக்கேன். தவிடு சத்து மாவு தான் எடுத்து வந்திருக்கேன். தவிடு சத்து மாவு கொட்டி போங்க. அடுத்து முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். முட்டை எதுக்கு உடச்சி ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சி வாசனை, ரெண்டாவது வந்து இது மாவு நல்லா ஒன்னோட ஒன்று நல்லா ஒட்டும். அதுக்காக தான் முட்டையை உடச்சி ஊற்றி மாவை பிசைஞ்சு தண்ணியில் வச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கரையாது. இந்த முட்டை சேர்க்கறதுனால நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா மாவு வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துங்க. அப்போ தான் நம்ம வந்து ட்ராப்புல போட்டு நல்லா உள்ளே போட்டு வைக்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பிடிச்சிட்டோம்னா சீக்கிரமாக கரையாது. அதுவும் இல்லாமல் பாருங்க, பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து தீனி ரெடி பண்ணியாச்சுங்க. மாவுலாம் போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ அடுத்து ட்ராப்பை விரிச்சு எடுத்துப்போம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ட்ராப்பில் வந்து நான் வந்து ஒரு முள்ளு கட்டி வச்சிருக்கேன். எதுக்குன்னா தீனியை வந்து அதிலே நான் அப்படியே கொத்தா அப்படி தொங்க விட்டுறலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கீழே போட்டோம்னா வர மீன் குஞ்சுலாம் அது சுற்றி அப்படியே மேய்ஞ்சிட்டு போயிடும். அதனால சொல்லிட்டு கொஞ்சம் உஷாராக என்ன செஞ்சுட்டா உள்ள முள்ளு கட்டி வச்சிருக்காங்க. முள்ளு தொங்குது பாருங்க. அந்த முள்ளு உள்ள அப்படியே என்ன செய்ய போகிறோம், அந்த மாவை வச்சு அழுத்தி உள்ளே புதைச்சிட போகிறோம். அப்படியே பாருங்க, நல்லா அப்படி போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அமுக்கி விட்டுக்கணும், பிடிங்கிட்டு வராத மாதிரி. இப்போ அதை அப்படியே போயிட்டு நம்ம இறக்கணும்னு வச்சுங்களேன், தண்ணியில் கரையவும் கரையாது, அப்படியே ஸ்டெம்பர் மாரி நின்றுக்கும். மீன் உள்ளே வந்துச்சுன்னா வெளியும் போக முடியாது. பாருங்க, அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க பாருங்க என்ன ஆட்டம் ஆட்டுறோம் உள்ள பார்த்தீங்களா. இன்னொரு உருண்டை எடுத்து உள்ளே போடுவோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே நம்ம எதுக்கும் போட்டுக்குவோமே வாசனைக்காக வரட்டும்னு சொல்லிட்டு. பாருங்க, கீழே வந்து ஒரு ஓட்டை இருக்குது. எதுக்குன்னா மீனை கடைசியாக வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல க வெளியில் எடுக்கிற வழி இது. அதை நான் வந்து கட்டி வச்சிருக்கிறேன். கட்டாமல் வச்சிங்கன்னா மொத்த மீனும் ஓடி போடுவோம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி வாங்க தூக்கிட்டு போய் போடுவோம். ஐயோ இங்க பாருங்க, மறந்து போய் அப்படியே உள்ள வைக்க பார்த்துட்டாங்க. நல்ல வேளை எங்க ஓடுனுச்சுன்னே தெரியாது அப்புறமேட்டுக்கு. ஏன்னா இதுல ஒரு கயிறு கட்டி நம்ம வெளியில வச்சுக்கணும். அப்பதான் நம்மளோட கூண்டு எங்க இருக்கு கரெக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். வந்துருச்சு பாருங்க, மேஜிக் போட்டா டக்குன்னு பறந்து வந்துருச்சுங்க. மாதிரி பார்த்து இப்படி கட்டிட்டு இழுத்து விட்டு இறக்கிடுவோம். இதை இதோட மேட்ரு என்னன்னா, கீழே இறங்கும் போது நேராக இறங்குதான்னு பார்க்கணும். இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ராப்பை வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா மீன் எப்போ மாட்டோம்னு நமக்கு தெரியாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இதை நம்ம வந்து கயிறை வந்து பத்திரமா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம வந்து வச்சிடணும். அவ்வளோதாங்க. வாங்க கொஞ்ச நேரம் போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம். நண்பர்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ உள்ள ட்ராப் எந்த நிலைமையில இருக்குன்னே தெரியல. நம்ம இங்கே தான் புதைச்சி வச்சோம் பாட்டில் கூட நரம்பு தான் இருக்காருங்க. உண்மையாவே இந்த ட்ராப் ஒர்த்தா இல்லையான்னு இப்போ தெரிஞ்சிருங்க. இப்போ நம்ம வந்து நரம்பை சுற்றிட்டே போயிட்டு வலை எடுத்துருவோம். வாங்க அந்த ட்ராப்பை நல்லா ஆழத்துல இறக்கி போட்டாச்சு. அப்பா ஒன்றும் தெரிலங்க, ஆழத்துல இருக்காருங்க. ஏ ஏதோ மாட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் மாமா. ஒரு மீன் இருக்கு. ஒரு மீன் இல்லை, நாலஞ்சு மீன் கிடக்கு. ஐயோ இங்கே பாருங்க. ஏ செத்துருச்சா? உயிரோட இருக்கா? ஏ உயிரோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, உழுவ சிலேப்பி மாட்டிருக்குங்க. ரெண்டு சிலேப்பி மூணு சிலேப்பி மாட்டிருக்குங்க. அப்பா சரியான வேட்டையா தான் இருக்கும் போல இருக்கு. ஒரே உயிரோட இருக்கா? ஏ இங்க பாத்தீங்களா எப்படி கடிச்சிட்டு நிக்குதுன்னு. ஏ மாவை தின்னுடுச்சுங்க. ஒரு மாவையே காணும் பாருங்க, உள்ள உள்ள மாவு. ஏய் ஏ உழுவ மீன்லாம் மாட்டவும் மாட்டாது எதுலையுமே. இங்க இருங்க, சிலேப்பி இடிக்குது பாருங்க, உள்ள உயிரோட மீனுங்க. இருங்க வெளில எடுக்கிற பாருங்க, இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆஹா பாருங்க, துள்ளுறாரு ஆளு கடந்து. உழுவ மீன் பாருங்க, இங்க இருங்க, கார்வா மீன் சொல்லுவோம் எங்க ஊர்ல. அதை பாருங்க எப்படி தட்டுது பாருங்க. அழகே எங்க தாவுற, இங்க வா. மாட்டினதுக்கு அப்புறம் கேட்டை விட்டு வெளில போக முடியாது. ஆஹா கெண்டை குஞ்செல்லாம் மாட்டிருக்குங்க. இங்க பாருங்க, கெண்டை மீன் அக்கா மக்கா சரியான மீன் தாங்க. உண்மையா வேற லெவலுங்க ட்ராப்பு, நம்பவே முடியல இவ்வளோ மீன் மாட்டிருக்கு. அது பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் தாங்க ட்ராப்பை போட்டோம். சிம்பிளா அப்படியே எடுத்து அதில் சும்மா மாவை கரைச்சி விட்டு போட்டாச்சு. அப்படியே நைஸா பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் மாட்டிருக்கு பாருங்க. ஒரு அஞ்சு ஆறு மீன் மாட்டிருச்சுங்க. சரியான மீனுங்க. இங்க பாருங்க, எல்லாம் உயிரோட இருக்குங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இதை எடுத்து வித்தியாசமா நீங்க நம்ம வந்து சமைச்சு சாப்பிட போறோம். உண்மையாவே இது வந்து ஒர்த்தான ட்ராப்பு தாங்க, நம்பி வாங்கலாம் நீங்க. ஆனா இது வந்து ஓடுற ஆத்துல அதெல்லாம் போட முடியாது. இவ்வளோ தாங்க, இவ்வளோ மீன் மாட்டி இருக்கு பாருங்க. இந்த மீனெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சுட்டு மண்ணில் சுட்ட கோழி போட்டு செஞ்சு சாப்பிட்டோம் பாருங்க. அதே மாதிரி சுட்டு மண்ணில் சுட்ட மீன் இன்னைக்கு சாப்பிட போறோம். அது பார்த்தீங்கன்னா மண்ணு நல்லா சூடா இருக்கு, சட்டி சூடா இருக்கிற மாதிரி இங்க பாருங்க. அங்க ஒரு மண்ணு மோடு இருக்கு பாருங்க, சரியான மண்ணு. நம்ம கார் கூட ஆஃப் ரோடிங் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டிக்கா இருந்துச்சு பாருங்க. அந்த இடத்துல எடுத்துட்டு போயிட்டு தலைவனை வந்து மசாலா கிசாலாம் போட்டு பெரட்டி எடுத்து அது உள்ள வச்சுட்டு அப்படி மூடி அதில் புதைக்க போறோம். ஏய் புதைக்க போறோம். புதைச்சி அப்புறமேட்டுக்கு வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து நல்லா சாப்பிட போறோங்க. இப்போ மீனை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தாலும் தெரியும், குடல் கிடல் எல்லாத்தையும் சுத்தமாக வெளில எடுத்தாச்சுங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வந்தாச்சுங்க. பார்த்தாலும் தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உள்ளே பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மீனை அப்படியே உள்ளே கிழிச்சு குடல் கடலாம் எடுத்துட்டு அப்படியே அலசி தேய்ச்சி அலசி எடுத்துட்டு வந்திருக்கேன். மஞ்சத்தூள் கொட்டி போங்க, கிருமி நாசினி கவுச்சி வாசனை இருக்காது, அதனால சொல்லிட்டு நம்ம முதல்ல சிம்பிளாக செய்ய போகிறோம். மஞ்சத்தூள் போட்டாச்சு, அடுத்து காரத்தூள் போட்டுப்போம், அடுத்து உப்பு போட்டு அப்படியே எண்ணெயில் லைட்டாக பிசைஞ்சு அப்படியே வந்து போட்டு வைக்க வேண்டிய காரத்தூள். இது நம்மளோட ஸ்பெஷல் வங்கக்கடல் உப்பு சேர்த்துப்போங்க. சுத்தமான செக்கில் ஆட்டாத அஞ்சு ரூபா பாக்கெட்டு சூரியகாந்தி எண்ணெயை ஊற்றிப்போங்க. இப்போ அப்படியே போட்டு பிசைஞ்சு விட்டுப்போம், கிழிச்சு விட்டுப்போம் மசாலா ஏறுறதுக்கு. இப்போ என்ன பண்ணணும், இப்போ இந்த கீறி விட்ட இடத்துல அப்படி மசாலா சாந்தை எடுத்து அப்படியே உள்ளே அப்படியே வச்சு அழுத்தி விடணுங்க. நல்லா எல்லா இதுலேயும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே இருங்க, உள்ளே அப்படியே தடவி விட்டுறணும். இந்த சைட்லாம் வருங்க, இதெல்லாம் நல்லா தடவி விட்டுட்டு கடைசி ஆளை படுக்க போட்டு மசாலாவை கையில் எடுத்து டடுக்கு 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 டடுக்குன்னு ரெண்டு தட்டு தட்டிட்டு நடுவில் அப்படி வச்சு அப்படியே உள்ளெல்லாம் மசாலா அப்படியே உள்ளே அப்படியே ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருணுங்க. மசாலாவில் குளிப்பாட்டின மீனை அப்படியே ஓரத்தில் வச்சுட்டு எல்லா மீனுக்கும் அப்படியே மசாலா தடவி விட்டுருப்போங்க. வந்து ஒவ்வொரு மீனாக வச்சு நம்ம மடிச்சு எடுத்துக்க போகிறோம். ஏன்டா ஒவ்வொரு மீனாக வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொரு மீனாக வச்சா சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சைடு ஹீட்டு ஏறும். அதனால தான் இப்போ மீனை வச்சாச்சு. இப்படி ஒரு மடி மடித்து அடுத்து ஏ ஃப்ரூட் இதில் குச்சி மிட்டாய் மாரி இருக்குங்க. மீனெல்லாம் நல்லா மட்டிச்சு வச்சாச்சுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மீன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டி மீனை உள்ளே போட்டு அடைச்சிட்டோம் ஒரே இதில். இப்போ எடுத்துட்டு போயிட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே சொருவிடுவோம் வாங்க. அப்படியே மேலாக்க இருக்கிற சுடு மண்ணை அப்படியே அள்ளி அப்படியே மேலே போட்டுற வேண்டியதாங்க. அப்படியே வலிச்சு மெதுவாக எடுத்து இந்த சைடு இருக்கிற சூடாக ரொம்ப சூடாக இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அப்படியே மேலே தள்ளி விட்டோம்னா சீக்கிரமாக இதாகிடும். இன்னும் ஒரு கால் மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா சரியான வெய்ய மதிய நேரத்துக்கு வந்திருக்கோம், சரியான வெய்ய அடிக்குது, மண்ணு சரியான சூடு, அப்படியே புதைச்சாச்சுங்க. கொஞ்ச நேரம் போயிட்டு அப்படியே நிழலில் உட்காந்து கிடந்துட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம், நல்லா வெந்திருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ எந்த தோற்காட்டு பாருங்க. ஆஹா, மீன் மேலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த மேலே அதில் உள்ள இருக்கிற அந்த நீராவியாக போயிருக்குது.
சுட்ட மீன் ரெடி ஆயிடுச்சு ப்ரோ. அப்படியே சூடாக இருக்குது. எடுத்து சாப்பிட்றலாமா?
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
இதை பிடிங்க ஒரு நிமிஷம், மண்ணாக இருக்குது, லைட்டாக தட்டிக்கிறேன்.
சுட்டுருமா?
ஆமாம் ப்ரோ, இதை பாருங்க, மசாலா பாருங்க, அப்படியே சாந்தா இருக்கு பாருங்க.
வேற மாதிரி வந்துடுச்சு. காசுலாம் வேற மாதிரி இருக்குல்ல?
ஆமாம் ப்ரோ, சரியாக தரமாக இருக்குது. இங்கே இருங்க, இந்த மீன் அதை விட தரமாக இருக்குது ப்ரோ.
சூப்பராக இருக்கு, மங்களகரமாக இருக்கு.
ஆஹா ஆஹா, மங்களகரமாக இருக்கா ப்ரோ? ஆஹாஹா, இங்கே பாருங்க, என்னடா அது மசாலா அப்படியே இருக்கு, பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் உண்மையாக சொல்லுவீங்க. உண்மையிலே சொல்லணும்னா அந்த மீன் பயங்கரமாக வெந்துருச்சு, உடையுது அப்படியே. இல்லைன்னா உங்களுக்கே தெரியும், பார்க்குறேன் உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம்,
இங்கே பாருங்க, எப்பா நாக் பார்க்கும் போதே அப்படியே நாக்கில் அப்படியே எச்சு ஊறுதுங்க. ஆஹா, இங்கே வருங்க, அப்படியே பொச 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 பொசன்னு வந்துருக்குங்க மசாலாவோட சேர்ந்து. ஆஹா, அட்டா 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 அட்டா. ம் ப்ரோ, அட்டா அட்டா, சான்ஸே இல்லை ப்ரோ. சாப்பிட்டு பாருங்க ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, சர்ஜாந்திர டேஸ்ட்டு பயங்கரமா இருக்கு. இந்த மீனை சாப்பிட்டு பாருங்க, இந்த மீனை சாப்பிட்டு பாருங்க, அருமையா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆஹா, என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க மீன், வாய்ப்பே இல்லை ப்ரோ. உண்மையாக சொல்கிறேங்க, சுட்ட மீன் பயங்கர டேஸ்ட்டுங்க. மசாலாவோட சேர்ந்து எதோ பண்ணுதுங்க, சரியான டேஸ்ட்டுங்க. அக்கா மக்கா அம்மா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், இது நீங்கள் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க கமெண்ட்ல வந்து, எப்படிடா அது வேவும், சுடுமண்ணில் எப்படா வேவும் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையாக சொல்கிறேன், சுடுமண்ணில் வேவுங்க. நீங்கள் வந்து உங்கள் ஊர் இந்த மாதிரி சுடுமண் இருக்கிற ஏரியா, இந்த கடற்கரை சைடு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மண் நல்லா செம்ம சூடாக இருக்கும். அந்த மண்ணை ரெண்டு கிளற கிளறி விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்க மீனோ இல்லை கோழியோ ஏதாச்சும் எடுத்து வச்சிருப்பீங்க பாருங்க, அதை அப்படியே போட்டு படுக்க போட்டு மூடிடுங்க. நல்லா சூடுற மண் நல்லா சூடாக இருக்கணும். அந்த மண்ணில் ஒரு மதிய நேரத்தில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு பதினொரு மணி பக்கம் போய் வச்சிங்கன்னா அது இப்போ ஒரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொளுத்துற வெய்ய அட்டிக்க அட்டிக்க சரியான சூடு ஏறிடும் மண். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கோழி அப்படியே பூவாக வந்துருங்க. அட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சொல்லும் போதே நாக்கில் எச்சு ஊறுது, அம்மா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வீட்டில் இல்லை உங்கள் ஊரில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லை, அண்ணனை பற்றி சொல்ல மறந்துட்டேன். நம்ம கூட பழைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்திருப்பாங்க, வில்லேஜ் குக்கிங் வடகால் அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ நம்ம வந்து வெளியில் போகிறதுனால அண்ணனை வந்து இப்போ வீடியோ எடுக்க முடியல.
ஆமாம்,
அதனால சொல்லிட்டு இன்றைக்கி யதார்த்தமாக வந்தோம். அண்ணனும் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் அதே நேரத்தில் வந்தோமா ஓ போடு சொல்லிட்டு ஒரு வீடு அண்ணன் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் பிடிச்சி என்ன செஞ்சாருன்னு தெரில. சரி நம்ம பிடிச்ச மீனை மட்டும் எடுத்து நம்ம அழகாக சமைச்சு சாப்பிட்டோம். உங்கள் மீனில் எங்கே
பிடிச்சி வச்சிருக்கோம், வீட்டில் போய் சமைக்க போகிறோம்.
வீட்டில் போயிட்டு சரி அவங்களும் போயிட்டு வீடியோ போடுவாங்க சமைச்சு. அண்ணனோட சேனல் வில்லேஜ் குக்கிங் வடகால் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.